Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை கிளிக் பண்ணி அதில் நாம் கொடுத்துருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே நல்ல நல்ல அற்புதமான கதைகள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திருமதி ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நாவல் வேருக்கு நேர். ஒரு அற்புதமான ரொம்ப பாப்புலரான நாவல், சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல். அதனுடைய பகுதிகள் பல வீடியோக்கள்ல கேட்டுட்டு இருக்கோம். அடுத்த பகுதி இப்போ இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதின நூல்கள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. வேருக்கு நீர் நாவலும் பொது காப்புரிமை கீழே வருதுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். பகுதி 8, அத்தியாயம் 18. யமுனா அந்த புடவையைத்தான் உடுத்தி ரிக்ஷாவில் அவனோடு நெருங்க அமர்ந்து அந்த விருந்துக்கு செல்கிறாள். இந்த பாரத நாட்டில் காந்தி என்ற ஒருவர் தோன்றி அகிம்சை அன்பினால் சமத்துவ நெறி என்ற ஒன்றை புதுமையிலும் புதுமை போல் விளக்க வாழ்ந்து மறைந்து 20 ஆண்டுகளுக்கு மேலாகின்றன. அன்னாருக்கு பிறந்த நாளும் மறைந்த நாளும் கொண்டாடி போற்ற அரசு முன் நிற்கிறது. அந்த நெறியை விளக்க நூற்றுக்கணக்கான அறிஞர்கள் புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள், மேடையில் முழங்குகிறார்கள். ஆனால் இங்கே மனிதனை மனிதன் சுரண்டி உயிர் வாழ்வது மட்டுமில்லை, அதற்கெல்லாம் மேலான சுகபோகங்களை, தேவைகளை அனுபவிக்கிறான், வளர்த்து கொள்கிறான். பீகார் மாநில தலைநகரில் போக்குவரத்துக்கு நடுநிலை மக்களுக்கு சாதகமான பஸ் வசதி கிடையாது. கார் இல்லையேல் மனிதன் இழுக்கும் ஊர்திதான். பனிப்படலம் ஊரை போர்த்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கனமான கம்பளிகளுக்குள் முடங்கிக் கொண்டு உழைப்பறியாமல் உடல் சதை வளர்த்த ஆடவர் பெண்டிர் பட்டும் கம்பளியுமாக ரிக்ஷாக்களில் வீற்றிருக்கின்றனர். கன்னத்தெலும்பு முட்ட ஒரு அழுக்கு வேட்டியும் ஒற்றை பருத்தி சட்டையும் குளிரை வரவேற்கும் வாயில்களாக வதைக்க அடிநிலை மனிதர்கள் விதிகளை இயக்கிச் செல்கின்றனர். போரிங் கால்வாயின் குறுகிய பாலத்தை அவர்கள் கடக்கையில் தெருவை அடைத்துக் கொண்டு புழுதியை கிளப்பிக் கொண்டு மனிதன் இழுக்கும் பார வண்டிகள். படார் என்று ஏதோ வெடிக்கும் ஓசை கேட்கிறது. கல்கத்தா நகர அனுபவ நினைவில் அவள் திரும்பி பார்க்கிறாள். சக்கரங்கள் தேய அவன் இறங்கி முன் வந்து நின்று இழுக்கிறான். பாலமானதால் இறங்கி இழுக்கிறானா? நாம் வேணா இறங்கிடுவோமே பாவம் என்று துரையின் செவிகளில் அவள் கிசுகிசுப்பது பயனளிக்கவில்லை. பாலத்தின் மறுபுறம் அவன் நிறுத்தி எதிரே காலியாக வரும் ரிக்ஷாக்காரனிடம் பேசுகிறான். பிறகுதான் அவளுக்கு உண்மை உரைக்கிறது. சக்கரத்தில் டயர் வெடித்திருக்கிறது. இத்துடன் அவன் கூலியை கொடுத்து நிறுத்துங்களேன், இனிமே நாம் நடந்து போயிடலாம் என்றாள் யமு துரையிடம். உளராதே பாடலிபுத்ரா, இன்னும் ரொம்ப தொலைவில் இருக்கு. தகராறு பண்ணாம அந்த ரிக்ஷாவில ஏறு.
இந்த பகுதிக்கு யமுனா இதுகாரும் வந்ததில்லை. அழகிய சாலைகளுடன் விசாலமான தோட்டங்களுடன் பெரிய பெரிய மாளிகைகள். ஒரு மாளிகை வாயிலில் கார்களாக தெரிகின்றன. வண்ண விளக்கு தோரணங்கள் அங்கே உண்டு. இதுவும் பஞ்சம் பீடித்த விகார மாநிலத்தைச் சேர்ந்த இடம்தானோ? ஒவ்வொரு ஆண்டிலும் குளிரிலும் வெப்ப அலையிலும் நூற்றுக்கணக்கான மக்கள் சாகும் விகார மாநில பகுதிதானா? காஷ்மீர கம்பளங்கள் மெத்தென்று அடிகளை வருடிவிடும் தரையில் ஆண்களும் பெண்களும் குழுமுகின்றனர். வாட்ட சாட்டமான கனத்த சாயமும் பெரிய அளவு கொண்டையுமாக ஒரு பெண்மணியை முறுவலித்து கைகூப்பி வரவேற்கிறாள். முன்னறையில் மிக நேர்த்தியான இருக்கைகளில் 10-15 சுந்தரிகள் ஆண்களோடு கலகலப்பாக சிரித்து பேசிக் கொண்டிருக்கின்றனர். துரையின் சாத்வீகமான தோற்றத்தோடு யாரையுமே இணை கூற முடியாது. ஐந்தணி நெறிகளோடு கூடிய சீக்கியர்களே பெரும்பான்மையோர் அங்கே இருந்தனர். கங்கை வள நாட்டின் செழுமைக்கு எடுத்துக்காட்டாக மற்றவர். இறுக பிடித்த கால் சட்டையும் தொளதொளத்த காஷ்மீர குர்தாவும் அலை தவிழ விழும் குட்டை கூந்தலுமாக மிஸ்ராவின் புதல்வி ஆயே ஆயே என்று வரவேற்கிறாள். துரை யமுனாவை அறிமுகம் செய்து வைக்கிறான். இந்த கும்பல்ல நான் உன்னை கதர் சேலையோட வர வேண்டாம்னு ஏன் சொன்னேன்னு உனக்கு இப்ப புரியுதா என்று துரை அவள் செவிகளில் கிசுகிசுத்தான். யமுனாவுக்கு அது செவிகளில் விழவில்லை. சம்பாவை போன்று பல பெண்கள் அவள் மனக்கண்களில் தோன்றுகின்றனர். அதுல் சுனிலை போன்று பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் கையது கொண்டு மெய்யது பொத்தி எருமை வாசம் செய்யும் இடங்களுக்கருகில் சோர்ந்து உறங்கும் காட்சி அவளுக்கு தோன்றுகிறது. இந்த பாடலிபுத்திர தலைநகரில் கங்கை தாய் வற்றாத செல்வங்களை திரட்டி கொண்டு தருகிறாள். இம்மக்களுக்காக ஒவ்வொரு ஆண்டிலும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை தன் பொற்கரங்களால் அணைத்து பொன்விளையும் அண்டலை நிரப்பிச் செல்கிறாள். காயும் கனியும் பொன்மணி தானியங்களும் அவள் அருளில் கொளிக்கின்றன. நாள்தோறும் லட்சம் லட்சமாக செங்கற்களை அறுத்து குவிக்க களியை பதமாக கொண்டு குவிக்கிறாள் அவள். ஆனால் அந்த அன்னையின் லட்சோப லட்சம் மக்கள் மாந்தோப்புகளிலும் குட்டையோரங்களிலும் எளிய சத்துமாவும் அதுவும் கிடைக்காத போது பசியை மறக்க கைனியும் இரவு கொசு தொல்லையும் உடல் நோவும் மறக்க கள்ளுடன் உறவு கொண்டும் நாட்களை கழிக்கின்றனர். அண்டி பிழைக்கும் தொழிலன்றி வேறு தொழில் முன்னேற்றம் கண்டு நிமிர்ந்து நிற்க தெரியாதவர்களாய் அவர்கள் தவிக்கின்றனர். எங்கோ கண்காணாத இயலாத தொலைவில் கல்கத்தா நகரில் எத்தனை எத்தனை ஏழை பெண்களின் மணவாளர்கள் கூலிக்கு பிழைக்கச் சென்றிருக்கின்றனர். கண்முன் விரிந்திருக்கும் சித்திர பூங்கனவின் காட்சிகளோடே அழிக்க இயலா உண்மையாய் பதிந்திருக்கும் பரிதாபங்களிடையே சிக்கியிருக்கும் அவளை ஒரு மென்கரம் தொட்டு அசைக்கிறது. கார்மேக குழல் கவிந்த பிறை நுதலால் ஒருத்தி தேனினும் இனிய குரலில் மாடிக்கு போகலாமே என்று அழைத்தாள் அவளை. படிகள் எல்லாம் கம்பள மென்மை. மாடியில் பெரிய கூடத்தில் உயரே படிக விளக்குகள் ஒளியில் மின்னி வண்ண ஜாலங்களை வாரி இறைக்கின்றன. அந்த வண்ண கதிர்களில் உயிர்த்தெழுந்த மோகினிகளாய் பெண்கள், இன்னொரு புறம் இணைகளாய் ஆண்கள். துரையும் அங்கு இருக்கிறான். அவர்கள் எல்லோருடைய கைகளிலும் பட்டை கண்ணாடிகளில் பொன்னிற திரவம் மின்னுகிறது. கிளுங்கிளுங்கென்று கண்ணாடிகள் இதமாக மோதும் ஒளியும் பெண்களின் மெல்லொலியும் இணைந்து ஒரு இனிய கலவை ஒலியை செவிக்கு கொடுக்கின்றன. ஒரு நங்கை அவளிடம் கொக்கோ கோலா ஒன்றை கொண்டு வந்து கொடுக்கிறாள். அதை கையில் வைத்துக் கொண்டு அவள் துரையையே பார்த்து கொண்டிருக்கிறாள். பிதுங்கும் கன்னமும் தாடி தலைப்பாவுமாக மீத்தூன் உண்பவன் என்று தோன்றக்கூடிய தோற்றத்துடன் ஒரு கணவான் கையில் புட்டியும் டம்ளருமாக அஹாஹா என்று ஏதோ நகை வெடியை உதிர்த்து சிரிக்கிறான். சிரித்து கொண்டே துரையின் கை டம்ளரில் புட்டியை சாய்க்கிறான். துரை இதற்கு முன் சில நாட்கள் பார்ட்டி என்று சொல்லி போகாமல் இல்லை. ஒரு முறை 1 மணிக்குத்தான் திரும்பினான். அவளுக்கு இந்த உணர்வே இல்லை. துரை மதுவருந்த கூடும் என்று கற்பனை செய்து கூட அவள் பார்த்ததில்லை. எல்லோரையும் போல் அவனும் புகை குடிக்கிறான். சில பெண்கள் இங்கிருந்து எழுந்து அந்த சிரிப்பிலும் பேச்சிலும் கலந்து கொள்ள செல்கின்றனர். பெரிய தலைப்பாகையை வைத்தாற்போல் கொண்டை போட்டுக்கொண்டு முதலில் அவர்களை வரவேற்ற பெண்மணியை சுற்றி ஆண்கள் 4-5 பேர் அவளுடைய கிண்ணத்தில் செந்திரவத்தை வார்க்க போட்டி இடுகின்றனர். அவளுடைய கன்னங்களும் கண்களும் சிவந்து அடக்கங்கள் மடலவிழ்ந்து பெண்மையின் நளினங்களை நேர்கோடுகளாக்கி வாரி இறைக்கின்றன. இந்த நாடகங்களை கவனியாதவர்கள் போல் 4-5 பெண்கள் ஒரு மூலையில் கொக்கோ கோலாவை வைத்துக் கொண்டு வேலைக்காரி தொல்லை, பணி கொடுமை, நோவுகள், குழந்தை வளர்ப்பின் சிக்கல்கள் ஆகிய பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கின்றனர். அப்போது பாட்டிலும் கையுமாக ஒருவன் வருகிறான். குளிருதா ரொம்ப என்று கூறிவிட்டு சிரிக்கிறான். குளிரே இல்ல, நீங்க போங்க என்று எல்லோரும் தங்கள் பானங்களை மூடிக்கொள்கின்றனர் தங்களுடைய கைகளால். இதோ இந்த கோலாவை குடியுங்கள், புதிய பிராண்ட், எக்ஸலண்ட், வெறும் கோலாதான். மிஸ்டர் சர்மா, நீங்க கொஞ்சம். வேண்டாம் வேண்டாம், இந்த பிராண்டே போதும் என்று எல்லோரும் ஒரே குரலாக கோருகின்றனர். அவன் அகன்ற பிறகு யமுனா அங்கிருந்த ஒருத்தியிடம் கேட்கிறாள், அந்த புட்டியில்? ஹாஜி கலந்து இம்சை செய்வார்கள். இந்த பார்ட்டிகளின் விசேஷமே இதுதான். மிக வருத்தமாக இருக்கிறது என்றாள் யமுனா. ஹாஜி, ஆண்கள் இப்படித்தான் நிலை மறந்து விடுகிறார்கள். இங்கு நடக்கும் எல்லா விருந்துகளிலும் இது உண்டா என்று யமு கேட்க, ஹாஜி.
இது அப்படிப்பட்ட மேல் நாகரிகமும் இல்லை, கீழ்த்தனமும் இல்லை. புதிய பணத்தால் மேலே ஏறி வான்கோழித்தனம் காட்டும் நாகரிகம். கையில் புட்டியும் தொப்பையும் பிதுங்கும் கண்களுமாக ஒரு கணவான் உடலை ஆட்டி நடனமாடுகிறான். விகாரமாக வேதனையாக இருக்கிறது அது. மற்றவர்களோ சிரிக்கிறார்கள். துரையும் கையில் டம்ளருடன் அவளை திரும்பி பார்க்காமலே சிரித்துக் கொண்டிருக்கிறான். அவள் தன்னந்தனியே ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டிருக்கிறாள். ஒரு கால் அவள் வாழ்வு சுதீருடன் பிணைக்கப்பட்டிருக்குமானால் அவன் நிச்சயமாக இத்தகைய கேலிக்கூத்து விருந்துகளில் ஈடுபட்டு கொண்டிருக்க மாட்டான் என்று யமுனாவுக்கு தோன்றுகிறது. வன்முறைகளில் நம்பிக்கை வைப்பவர்களுக்கு புலால், மது, உடல் இன்பங்கள் எல்லாவற்றிலும் லட்சிய விரோதங்கள் இருக்காது. ஆனால் பாசாங்கு செய்ய மாட்டார்கள். சுதீரின் தோற்றம், குடும்பச் சூழல், கல்வி எல்லாமே துரையின் இளம் பருவ சூழலிலிருந்து மாறுபட்டவை. ஆனாலும் துரைக்கு காலையில் அது பால் குடிக்க வருவது கூட பிடிக்கவில்லை. ஓ, how nice! இந்த சாரி நேபாளில் இருந்து வாங்கி வந்ததா பகன்ஜி? ஜரி வேலை எவ்வளவு ஆயிற்று? நல்ல ஜப்பான் ஜரி போல் இருக்கிறதே. கேள்வி கேட்டவளை யமுனா நிமிர்ந்து பார்க்கிறாள். எனக்கு தெரியாது, என் கணவர் வாங்கி வந்தார், அவருக்குத்தான் தெரியும் என்று பதில் உரைத்தாள் யமுனா. என்ன அழகான கலர்! நம்ம ஊர் நைலக்ஸுக்கும் இதற்கும் பார்த்தவுடனே வித்தியாசம் தெரியதில்லை. அந்த கணத்திலேயே முள்ளாடையை சுற்றி கொண்டிருப்பது போல அவதிப்படுகிறாள் யமுனா. வழுக்கு கிணற்றுக்குள் துரை தான் மட்டும் இறங்கவில்லை, அவளையும் ஒரு கையில் பிடித்து கொண்டல்லவா இறங்குகிறான். கொல் என்று கூட்டத்தில் ஒரு அமைதி. ஆயே ஆயே என்ற குரல்கள். பெண்கள் அனைவரும் எழுந்து நிற்கின்றனர். கையில் இருக்கும் கண்ணாடிகளை அப்பால் வைத்துவிட்டு கை குவிக்கின்றனர் பல ஆண்கள். யமுனா வந்திருக்கும் மதிப்பிற்குரிய பெண்மணி யாரோ என்று பார்க்கிறாள். மாதாஜி, சுமதி தாயுடன் வந்திருந்த அம்மையார். ஒரு காலத்தில் சோசியலிஸ்ட் கட்சியின் தூண் போல விளங்கியவரின் மனைவி. பளபளவென்று மின்னும் வெண்பட்டு சேலை, இடது மூக்கில் நட்சத்திரமாக கதிர்களை வாரி வீசும் வைரம், வகிட்டில் சிந்தூரம் இல்லாத நரைத்த முடியின் பின்புறமே தெரிகிறது. முதுமையிலும் செழிப்பின் மினுமினுப்பு குறையவில்லை. ஒவ்வொருவராக மிஸ்ரா அவரை எல்லோருக்கும் அறிமுகம் செய்து வைக்கிறான். நமஸ்தே மாதாஜி, நமஸ்தே நமஸ்தே. தலையை மூடிக்கொண்டிருக்கும் சேலை வரம்பசையாமல் கைகுவித்து தங்க பிரேம் மூக்கு கண்ணாடிக்குள் கரிய குஞ்சங்கள் இல்லாத விழிகளுடன் புன்னகை பூக்கும் மாதாஜி. துரைராஜ், sales engineer. இது மிஸ்ஸஸ் துரைராஜ். மாதாஜி அவளை புன்னகையுடன் நோக்குகிறார். நமஸ்தே மாதாஜி, நான் யமுனா. என்ன நினைவிருக்கிறதா உங்களுக்கு? ஊட்டியில் பார்த்தீர்களே. மூக்கு கண்ணாடியை உயர்த்துவது போல் சரி செய்து கொண்டு மாதாஜி யமுனாவை பார்க்கிறார். ஊட்டியிலா? பெங்களூர் காங்கிரசுக்கு போய் வந்தபோது நீ காங்கிரசுக்கு வந்திருந்தாயாமா?
என்றாள் அந்த அம்மா. இல்லை மாதாஜி, சுமதி தாயுடன், ராம்ஜி மகள். ஓஹோ என்று உடனே ஆவேசமாக யமுனாவை தழுவிக் கொள்கிறாள். ராம்ஜி ருக்மணிபாயின் மகளா? அந்த நாட்கள், பாபுஜியுடன் ஆசிரமத்தில் இருந்த அந்த நாட்கள். உண்மையிலேயே அந்த நாட்களின் நினைவில் மாதாஜியாகிவிட்ட பிரதிபா தேவி பெருமூச்சு விடுகிறாளா? வைர மூக்குத்தி 7 வண்ண கதிர்களை வாரி வீசுகிறது. கழுத்தில் தங்க கொப்பி போட்ட துளசி மணிமாலை. இங்கே எங்கே இருக்கிறாய் அம்மா என்று மாதாஜி கேட்டாள். ஸ்ரீ கிருஷ்ணா நகரில். ஓ, பக்கத்தில் தான். ஒரு நாள் வீட்டுக்கு வாமா. உங்கள் வீடும் அந்த பக்கத்தில் தானா மாதாஜி என்று கேட்டாள் யமுனா. ஒரு பெரிய கட்சி தலைவரின் வீடு, முன்னாள் மந்திரியாரின் இல்லம் எங்கே இருக்கிறது என்று தெரியாமல் தான் கேட்கிறாளோ என்ற எண்ணம் முகத்தில் மின்னி மறைய, ஆமாம் கட்டாயம் வா என்று கூறுகிறார் மாதாஜி. யமுனா சுற்றுப்புறத்தை மறந்து ஏதோ கனவுலகில் மிதந்தவளாய் திட்டங்களிட்டுக் கொண்டு விருந்து நேரத்தை போக்குகிறாள். அத்தியாயம் 19. பொழுது புலரும் நேரத்தில் அவளுடைய உள்ளத்தில் அந்த எண்ணம் உறுதியாகிறது. அன்று மாதாஜியின் இல்லத்துக்கு செல்ல வேண்டும். துரையிடம் சொல்ல வேண்டுமா வேண்டாமா? லட்சியங்களோடு முரண்பட்ட வாழ்க்கையின் முள் போர்வையிலே அவள் உறக்கம் கொள்ளாமல் இருந்தாலே ஒழிய அவன் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறான். ஆழ்ந்த உறக்கம். புதிய வாழ்க்கையின் வண்ண கோலாகலங்கள் அவனை தழுவிக் கொள்கையில் அவள் லட்சியங்கள் என்று நம்பியிருந்த தோற்றங்கள் எல்லாம் கலங்கிய நீரில் கரையும் நிழல்களாய் மறைந்து போய்விட்டன. அந்த சிதைவுகளுக்காக அவன் துயரப்படவில்லை. அவள் இன்னும் அவன் கையை கோத்துக்கொண்டு ஒரே திசையை நோக்கி நிற்பதில் பயனில்லை. சோதனை களமாகத்தான் வேண்டும். வாழ்க்கை போர்வையை உதறிக்கொண்டு எழுந்திருக்கிறாள் யமுனா. அதுல் முதல் நாளே பால் குப்பிகளை கொண்டு போயிருக்கிறான். என்றாலும் அதிகாலையில் தானே வெளியேறி நடக்கிறாள். கையில் வேறொரு பால் செம்புடன் பனிப்படலத்தில் வெதுவெதுப்பு சுகங்களில் ஒரு சாரார் சுவர்க்கானுபவத்தில் மூழ்கி கிடக்க, வயிற்றுப்பாட்டுக்கு அல்லலுறும் எளியவர்கள் எழுந்து பொழுதை துவங்கும் காட்சிகள். வரிசை வீடுகளுக்கு அப்பால் கங்கையின் செழிப்பை புகழ்ந்துரைக்கும் மாந்தோப்புகள் விரிந்திருக்கின்றன. அவை கிராமங்களில் காலூன்றி பிழைக்க வழியின்றி நகரத்து மக்களிடம் அண்டி வயிறு பிழைக்க வந்த எளியவருக்கெல்லாம் ஆயிரங்கால் மாளிகையைப் போல நிழல் கொடுக்கின்றன. அந்த நிழலிலேயே முட்டு முட்டாய் மழை கொதுங்க குடிசைகள் போட்டுக் கொண்டிருக்கின்றனர். மூளை தேநீர் கடைக்காரன் போர்த்து முடங்கிக் கொண்டு அடுப்பில் கல் கரியை நிரப்பிக் கொண்டிருக்கிறான். முதல் தெருவில் கம்பீரமான முகப்புகளுடன் நிமிர்ந்தெழும்பி இருக்கும் பல அழகிய வீடுகள். வாயிலில் காணும் அலுவலக பலகைகளும் ஜீப்பு வண்டிகளும் அந்த வீடுகளில் விளக்கேற்றி வாழும் குடும்பங்கள் இல்லை என்று அறிவிக்கின்றன.
கங்கை பால பிரிவின் அலுவலகம் என்று அறிவிக்கும் ஒரு பெரிய மாளிகையின் முன் விளக்கு கம்பத்தில் பகதூர் பசுவை கட்டி இருக்கிறான். பகதூரின் குடும்பமும் மாந்தோப்பில் தான் வசிக்கிறது. என்றாலும் பகதூர் மகர சந்தைகளில் பிழைக்கக்கூடிய கபடமும் தந்திரமும் கைகூடியவன். அவனுடைய 3 மனைவியரும் குடிசை பக்கம் எப்போதுமே கலகலப்பாக வைக்கும் குரல் வளம் உடையவர்கள். மாளிகையை அடுத்து சேற்றுக்குட்டையாக இருக்கும் கொசு பண்ணைகள் எல்லாம் மழைக்காலத்தில் நீர் வழியும் குளங்களாகிவிடும். இப்போது சுற்றுவட்டம் பங்களாக்களின் கழிவுகள் எல்லாம் நாணமற்ற ரகசியங்களை எல்லாம் அம்பலமாக்கிக் கொண்டு அங்கே சங்கமமாகின்றன. பகதூரின் மனைவியர் அந்த கரையில் ஏரி முட்டைகள் காய வைக்கின்றனர். பகதூர் பசுவின் மேல் ஒரு சாக்கை போட்டுவிட்டு மடியை கழுவிக் கொண்டிருக்கிறான். பின் பங்களாவில் சமையல் வேலை செய்யும் வங்காளி கிழவி லோட்டாவுடன் குந்தி உட்கார்ந்திருக்கிறாள். அதுல் பால் குப்பியுடன் குளிரில் விரைத்து கொண்டு வருகிறான். யமுனாவை கண்டதும் ஓட்டமாக ஓடி வருகிறான். மாஜி, நீங்க வீட்டுக்கு வாங்க மாஜி. சாப் ஸ்டீமருக்கு போயிருக்காரா மாஜி? இல்லை அதுல், என்னிடம் பாட்டிலை கொடுத்து விட்டு நீ போ. ஆமாம், நான் வரக்கூடாதா? நீ வீட்டுக்கு போ. அதுலுக்கு முகம் தொங்கி போகிறது. ஏதேனும் ஒரு வேலையை செய்துவிட்டுத்தான் இவர்களிடம் பயன்பெற வேண்டும் என்று இயல்பாகவே நினைக்கும் நல்ல சிறுவன். அவனை சமாதானப்படுத்துவது போல் புன்னகை செய்கிறாள் யமுனா. பாலை வாங்கிக் கொண்டு இருவருமாக நடந்து வருகின்றனர். மாஜி, அங்க ஒரு குளத்துல அழகான தாமரை பூக்கள் இருக்கு மாஜி, உங்களுக்கு கொண்டு வரட்டுமா? இப்போதா? ஆமா மாஜி, ஒரு நொடியில் கொண்டு வரேன். அந்த குளத்தை நானும் பார்க்க வருவேனே. அது பங்களாவுக்குள்ள இருக்கு மாஜி. அங்க சோனாவின் மாமா தான் தோட்டக்காரர். பெரிய பெரிய ரோஜா இருக்கு, நான் கொண்டு வரேன் மாஜி. நம்ம வீட்டுல நட்டு வைக்கலாம். என்ன மாஜி? சரி, அது யார் பங்களா? தேவேந்தர் பாபு தெரியாது மாஜி உங்களுக்கு? இங்க இருக்கிற எல்லா பங்களாவையும் விட பெரியது அதுதான். அதுக்குள்ள பெரிய நாய் 2 இருக்கு. ஒன்னு ஷேரு, ஒன்னு ஷாபா. ஓ, அங்க ஒரு அம்ருத் மரம் இருக்கு. ஒரு அம்ருத் தேங்காய் போல இருக்கும் மாஜி. ஒரு நாளைக்கு சோபனாவின் மாமா ரகசியமா கொண்டு வந்தாரு. அம்ருத் என்பது கொய்யா. ஓ, தீபக் இல்ல, அவன் ஒரு நாளைக்கு உள்ள கல்லால் அடிச்சிட்டான். கல்லு மாடியில குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்த மாதாஜி மேல விழுந்துருச்சு. காதை புடிச்சு தர்வான் உள்ள கூட்டிட்டு போய் அடி அடின்னு அடிச்சிட்டான். நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்பா. பாலில் ஏடு படிவது போல் சிறுவனின் பேச்சிடையே அவள் மனசுக்குள் அந்த வீட்டை பற்றிய விவரங்கள் படிகின்றன. ஆம், அது அந்த மாதாஜியின் வீடுதான். கண்ணாடி துண்டுகள் பதித்த மதில் சுவர். மதிலின் வாயிலில் கதவுகளின் இருபுற தூண்களிலும் சீனத்து சிங்கார மணிக்கூண்டு அமைப்புகள். ஆயுதமேந்திய காவலாளி வாயிலில் நிற்கிறான். வாயிலுக்குள் பச்சை கம்பள பரப்பாய் விரிந்த புல்வெளி கண்களையும் கருத்தையும் கவருகிறது. தொலைவில் மாளிகை முகப்பில் தாயும் கன்றும் போல் பெரிய படகுக்கார் ஒன்றும், முகப்புக்கு வெளியே தெரிய கன்று போன்ற சிறிய விதேசிய வண்டி ஒன்றும் நிற்கின்றன.
அண்ணாந்து நோக்கினால் சித்திர வேலைப்பாட்டு சாளரங்கள், வண்ண பூத்திரைகள், அறைகளின் குளிர்சாதன அமைப்பு பொருந்திய கூண்டுகள், மேலே மேலே மாளிகை இன்னமும் கட்டி முடியவில்லை என்று அறிவுறுத்தும் செங்கல் அடுக்குகள். இந்த செங்கல் அடுக்குகள் இல்லாத பெரிய வீடுகளே அங்கே இல்லை. ஒரு கால் இம்மாநிலத்தில் இப்படி கண்ணேறு படாமல் இருக்க பரிகாரம் செய்கின்றனரோ என்று யமுனா நினைத்தாள். பிறகுதான் துரை ஒரு நாள் அவை வரி விதிப்பை தடுத்து நிறுத்தும் அரைகுறை சுவர்கள் என்று விளக்கினான். அவளுடைய தந்தை லட்சியவாதியாக புகழ்ந்து பேசிய பெரிய சோசியலிஸ்ட் தலைவர் வீடுதானா இது? அவள் உள்ளே செல்வதா வேண்டாமா என்று தயங்கியவளாக நிற்கையில் கதர் ஜிப்பாவுக்கு மேல் கோட்டும் தொப்பியுமாக கொத்தாக ஒரு கூட்டம் வருகிறது. கூட்டம் முன்பகுதியில் சென்று உள்ளே மறையும் போது அவள் தோட்டத்தில் ஒரு புறம் நிற்கிறாள். அதுல் மொழிந்தாற்போல் எத்தனை வண்ண ரோஜாக்கள், எழில் கொஞ்சும் வண்ணங்கள், கருமும் சிவப்பிலிருந்து சாக்லேட் வண்ணம் முக்கிய கருப்பு வரை எத்தனை எத்தனை வண்ண சாயைகள். கொய்யா மரத்தடியில் ஒரு நாய் ஆள் உயரம் எழும்பி குலைக்கிறது. ரப்பர் குழாயுடன் வெளிப்படும் தோட்டக்காரன் அவள் அருகில் வருகிறான். பாபுஜி மேல இருக்கார். மாதாஜி! அவன் பேசாமல் பக்கத்தில் உள்ள இன்னொரு முகப்பு வழியாக கூட்டிச் செல்கிறான். அங்கும் சூரியகாந்தி பூக்கள் பூச்சர குடைகளாய் நிமிர்ந்து நிற்கின்றன. பந்தாடும் பூங்காவில் பிற்பகல் வெயிலில் ஒரு யுவதியும் செவிகளோர கிருதாக்களுடன் கூடிய இளைஞன் ஒருவனும் பந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். கம்பளமிட்ட மெத்தென்ற படிகளில் அவள் ஏறிச் செல்கிறாள். மேலே வெயில் விழும் முகப்பில் சாய்வு நாற்காலியில் மாதாஜி சாய்ந்திருக்கிறாள். பணிப்பெண் ஒருத்தி கால்களை பிடித்து விட்டுக் கொண்டிருக்கிறாள். நமஸ்தே மாதாஜி. முதியவள் நிமிர்ந்து பார்க்கிறாள். வாமா, வா மகளே வா. கோமதி, ஒரு நாற்காலி கொண்டு வா. மெத்தை தைத்த தாழ்வானதொரு ஆசனத்தை பணிப்பெண் கோமதி கொண்டு வருகிறாள். நான் இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறேனோ என்னவோ என்றாள் யமு. தூக்கம் வரதில்ல மகளே, ராத்திரியில தூங்கவே கஷ்டமா இருக்கு. சரி, நீ மட்டும்தான் வந்தியா? ஆமா, அவரு இந்நேரத்துல எப்படி வருவார்? ஆபீஸ்க்கு போயிட்டார். பகலுக்கு சாப்பிட வந்து போவான் இல்லையா? இல்ல மாதாஜி, பகல்ல வர்றதில்ல. அப்ப பகல் நேரம் ஹோட்டல்லையா சாப்பிடுறான்? இங்க வர நேரம் இருக்கிறதில்ல. அதோடு பல நாள் வெளியூர் போயிடுவார். ஓ சரி, வண்டி இருக்கிறது இல்லையா? இல்ல மாதாஜி. ஒன்னு வாங்கிக்கலாமே, ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கீங்கல்ல? இல்ல மாதாஜி, அதையெல்லாம் நினைக்கவே இல்ல. அட அசடு, வேண்டியவங்க இருக்கையில இப்படி கஷ்டப்படுவானே. வண்டிக்கு ஆபீஸ்லயே பணம் கொடுப்பாங்களே.
ரொம்ப நன்றி மாதாஜி, நீங்க இவ்வளவு அன்பா இருக்கிறதே எனக்கு தெம்பா இருக்கு. அன்பா? அந்த காலத்துல ராம்ஜி ருக்மணி பாயின்னா உசுறு, எப்படி இருந்தோம்? மாதாஜியின் கண்களில் இருந்து ஒரு சொட்டு விழவில்லை. மூக்குத்தி தான் டால் அடிக்கிறது. பிதாஜி படுத்த படுக்கையாக இருப்பதாக சொன்னாலே சுமதி, அங்கே யார் வைத்தியம் பார்த்தார்கள்? யார் யாரெல்லாமோ வயிறும் குடலும் கெட்டு போய் அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் வைத்தியம் செய்து கொள்ள போகிறார்களே, பிதாஜிக்கு அப்படி முயற்சி செய்யலையா என்று மாதாஜி கேட்டார். அவர்தான் இயற்கை முறை மீறிய வைத்தியத்துக்கே உடன்படவில்லையே மாதாஜி என்று கூறினாள் யமு. மாதாஜி பெருமூச்செறிகிறாள். பிறகு சில நிமிடங்கள் மௌனமாக போகிறது. யமுனாவுக்கும் எப்படி தொடங்குவதென்று புரியவில்லை. கொய்யா மரக் கிளைகள் அசையும் ஓசை கேட்கிறது. புதுல், அரே புதுல்! சட்டையும் நிஜாரும் கிழிந்து தொங்க ஒரு சிறுவன், அதுலை போன்றவன்தான், ஓடி வருகிறான். அம்ருத் பறிக்கிறாயா? என்ன சத்தம் அங்கே? இல்லையே மாதாஜி, பந்து அங்கே விழுந்தது. நான் பார்த்தேனா காதை பிச்சிருவேன், போ. கோமதி, கீதாவை டீ கொண்டு வர சொல்லு என்றார் மாதாஜி. எனக்கு இப்போது ஒண்ணும் வேண்டாம் மாதாஜி. அழகுதான் போ, உனக்காகவா டீ போடுறாங்க? ரஜினி ராஜ்கீர் போயிருக்கான். பையனுக்கு ரசிச்சு சாப்பிட நேரம் எது? 4 நாள் ராஜ்கீர்ல சுகமாக ஸ்தானம் பண்ணலாம்னா அங்குதான் என்ன கூட்டம்? பகல சொல்ல முடியாத கூட்டம், ராத்திரி போறாங்க. குண்டத்துல ஸ்தானம் செய்ய அங்க போனா அங்கேயும் இவனை தேடிட்டு வந்துடுறாங்க. அண்ணனுக்கு பணம் கொடுத்து தம்பியை கவிழ்க்க சொல்றதும், தம்பிக்கு பணம் கொடுத்து அண்ணனுக்கு மாற்றாக ஆக்குறதும் இப்ப மேலெடுத்து கட்சி காரியமா போச்சு. இவன் புத்தி சொல்ல போக எல்லோரையும் பகைச்சிக்க வேண்டியதாயிடுச்சு. பதவியே வேண்டாம்னு தான் சொன்னான். ஆனா கிராமத்துல ஏழை எளிய மக்கள் எல்லாம் இங்க வராம எங்கே போவாங்க? சரடு கிடைத்து விட்டது யமுனாவுக்கு. மாதாஜி, நான் பார்த்த மட்டில் இங்கே ஏழை எளியவர்கள் மிகவும் தாழ்ந்த நிலையில் இருக்கிறார்கள். கல்வியும் இல்லை. பெண் மக்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். இப்படி யமுனா துவங்கியவுடன் மாதாஜியின் முகம் சிவந்து விட்டது. இங்கா, இந்த பீகாரிலா? போன வருஷம் IAS முதல் 3 பேரில் ஒருத்தி இந்த ஊர் பெண்தான். இங்கே என்ன முன்னேற்றம் இல்லை? முன்பெல்லாம் கிராமவாசிக்கு என்ன தெரியும்? இப்போ எத்தனை டிராக்டர் செலவாணியாகிறது? ரஜினி இருந்தால் உனக்கு கணக்கு சொல்லுவான். அந்த காலத்தை விட இப்ப எப்படி முன்னேறி இருக்கு தெரியுமா? கிராமமே தான் திரண்டு பட்டணத்துக்கு வந்திருக்கே. முன்னே ஒரு ஆண் 5 கல்யாணம் பண்ணி கொண்டாலும் யாரும் கேட்டதில்லை. இப்போதோ 2வது கட்டினால் கூட அரசியல் மேடையில் வந்து கண்ணா பின்னா என்று பேசுகிறார்கள். மாதாஜிக்கு மூச்சு விட அவகாசம் கொடுக்கும் வண்ணம் யமுனா புன்னகையுடன், இருந்தாலும் வசதிகளை பயன்படுத்தி கொண்டு எளிய மக்கள் இன்னும் முன்னேற்றம் காணலாம் அல்லவா என்று கூறிவிட்டு நிறுத்தினாள். நீ எதிர்கட்சிக்காரன் பேசுவது போலல்லவா பேசுகிறாய் என்றார் மாதாஜி. இதற்குள் கோமதி பலகாரத்தட்டையும் தேநீரையும் எடுத்துக்கொண்டு வருகிறாள். தாழ்வான டீப்பாயை போட்டு அதில் பலகாரத்தட்டை வைக்கிறாள்.
குருணை பொரித்தாற் போன்ற மேனியுடன் முரமுரப்பான சமோசா போன்ற ஒன்று, ஒரு லாடு, 2 பிஸ்கோத்துகள், புள்ளிகளுடன் விளங்கும் வாழைப்பழம். இதெல்லாம் எதற்கு மாதாஜி? நான் இவ்வளவெல்லாம் சாப்பிடுவதில்லை என்றாள் யமு. அழகுதான் போ, ரஜினி போல்தான் போல் இருக்கிறது நீயும். இந்த காலத்து பெண்கள் பிகரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சரியாக சாப்பிடுவதில்லை, தெம்பும் உடம்பில் இல்லை. அதானே. வறுத்த முந்திரி பருப்பு வேறு ஒரு தட்டு நிறைய வருகிறது. மாதாஜி அதை எடுத்து வைத்துக் கொள்கிறாள். யமுனாவுக்கு அந்த உண்டிகளை பார்க்கும்போது சற்று முன் வந்த புதிலின் நினைவு வருகிறது. நல்ல நெய்யில் பொரித்த பண்டம்தான் மகளே, சாப்பிடு. நீ இங்கே அடிக்கடி வந்து கொண்டிரு, உன் உடம்பை எப்படி ஆக்குகிறேன் பார் என்று கூறினார் மாதாஜி. அவளுக்கு ஆத்திரமாக வருகிறது. கஷ்டப்பட்டு ஆரம்பித்த செய்தி சரட்டோடு குட்டையில் விழுந்து முழுகி போய்விட்டது. வேண்டா வெறுப்பாக தேநீரை குடித்துவிட்டு படிகளில் இறங்கி வருகிறாள் யமுனா. புற்றறையில் வேகமாக அடி வைத்து வருகையில் வளைந்த பாதையில் ஓரம் வரும்போது திக்கென்று நெஞ்சு குலுங்கினாற் போல் இருக்கிறது. அங்கே இந்துநாத், ஆம் அவனேதான், சிரித்துக்கொண்டு எதிர் வெயிலுக்கு முகத்தை சரித்துக் கொண்டு வருகிறான். ஹலோ சௌக்கியமா? என்ன தெரியலையா யமுனா? ஓ தெரியாம என்ன, நீங்க எங்க இப்படின்னு நான் யோசிச்சேன். அத நான்னா கேட்கணும் உன்ன. நீ என்னவோ ஒன்றே குலம்னு பாடிண்டு ஏதோ கல்யாணம் பண்ணிண்டேன்னு கேள்விப்பட்டேன். இங்க நீ எப்படி வந்தேன்னு ஆச்சரியப்பட்டு நிக்கிறேன். இப்ப இந்த ஊர்ல தான் இருக்கிறோம். ஊர்ல பெரியப்பா சொகமா? அவருக்கு ரொம்ப மனத்தாங்கல், ஏமாற்றம். உனக்கு என்ன பிடிக்கலைனாலும் இப்படி காடிப்பானையில போய் விழுந்திருக்க வேண்டாம். உன்னை போல் இருப்பவர்கள் இப்படி சரிய போகதான் சமுதாயமே கெட்டு போயிட்டது. அதனாலதான் கீழ்ஜாதி எல்லாம் துள்ளுகிறாங்க. இது கடைசியில பெரியப்பாவுக்கு மனசு ஆறவே இல்லை. இதெல்லாம் தனி மனிதனின் அபிப்பிராயங்களை பொறுத்து என்றாள் யமு. அது சரி, தனி மனித அபிப்பிராயம்னு அவரவர் தலைக்கு தலை பேசுவதனால் தான் இன்றைக்கு இப்படி இருக்கு. உன்னை போல் ஒரு நல்ல குடும்பத்தில் குலத்தில் புத்திசாலியாக உதித்த பெண்ணுக்கு கீழ்குலத்தில் இருந்தாலும் பரவாயில்லை என்று அவன் காலில் விழ தோணறது. அதை மற்றவர்கள் மதிக்கணும்னா முடியுமா? உங்க அப்பா அந்த நாள செஞ்ச தப்புனால உங்க பெரியப்பாவோட குடும்பத்துல சம்மதம் வச்சுக்கவே தடை சொன்னாங்களாம். பெரியப்பா சொல்லி சொல்லி வருத்தப்பட்டார். இதுங்க வயசு கோளாறுல இப்படி செய்யறதுங்க, ஆனா சந்ததிக்குன்னா கேடா முடியறது என்று பெரியப்பா வருத்தப்பட்டார். யமுனா அமைதியாக, நீங்க வீட்டுக்கு வந்து பேசலாமே, சாயந்தரம் 6 மணிக்கு அவரும் வீடு வந்துடுவார் என்று முகவரியை கொடுக்கிறாள். அப்போதைக்கு சங்கடத்திலிருந்து தப்ப இதை சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்த பின் நிம்மதி அடியோடு குலைந்திருப்பதை உணர்ந்து தவிக்கிறாள் யமுனா. இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம்.